Jhansi Kutties எல்லாரும் வந்தாச்சா? இப்ப ஃபிங்கர் பிளேல கதை சொல்லலாமா? ஒரே ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல கொள்ளோ கொள்ளோ அனிமல்ஸ் இருந்துச்சாம். எல்லா அனிமல்ஸும் ரொம்ப ஒத்துமையா இருந்துச்சாம். ஆனா அங்க ஒரே ஒரு லயன் மட்டும் ரொம்ப பேட் லயனா. அந்த லயன் வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு அனிமலா புடிச்சு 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 சாப்பிடுமா. ஒரு நாளைக்கு மான் குட்டி சாப்பிடுமா, ஒரு நாளைக்கு யானை குட்டியை சாப்பிடுமா, ஒரு நாளைக்கு பூனை குட்டியை சாப்பிடுமா, ஒரு நாளைக்கு நரி குட்டியை சாப்பிடுமா. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குட்டிய புடிச்சு புடிச்சு சாப்பிடுறதுனால எல்லா அனிமல்ஸும் ரொம்ப கவலைப்பட்டுச்சாம். அதனால எல்லா அனிமல்ஸும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டுச்சாம். மீட்டிங் போட்டு என்ன செய்யலாம், எப்படி இந்த சிங்கத்துல இருந்து நாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணிச்சான். அப்போ எல்லா அனிமலும் சேர்ந்து அந்த சிங்கத்துல சொல்லிச்சான், நீ யாரையும் வந்து சாப்பிடக்கூடாது, நாங்களே டெய்லி ஒன் அனிமல் மட்டும் உனக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம், அந்த ஒன் அனிமலை மட்டும் தான் நீ சாப்பிடணும், மத்த எந்த அனிமலையும் நீ சாப்பிடக்கூடாது, நாங்க பயம் இல்லாம ஜாலியா இந்த காட்டுக்குள்ளார அப்படியே நடந்துட்டு இருப்போம், நீ யாரையும் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அந்த லயனும் ஓகே நீங்க சொல்ற பேச்ச நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்போ சிங்கத்தோட வீடு, சிங்கத்தோட வீட்டுக்கு பேர் வந்து குகை அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி ஒரு அனிமல் சிங்கத்தோட வீட்டுக்கு போகுமா, அழுதுட்டே போகுமா, அத சிங்கம் புடிச்சு சாப்பிட்டுருமா. ஃபர்ஸ்ட் டே மான் குட்டி போச்சான். அந்த மான் குட்டியே சிங்கம் சாப்பிட்டுருச்சான். செகண்ட் டே ஒரு நரி குட்டி போச்சான். அந்த நரி குட்டியும் சிங்கம் சாப்பிட்டுருச்சான். இப்படியே போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் முயல் குட்டியோட டைம் வந்துச்சான். அந்த முயல் குட்டி அன்னைக்கு சிங்கத்தோட குகைக்கு போகணுமா. அதுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சான். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு ஐடியா கிடைச்சுதான் அதுக்கு. சரின்னு சொல்லி அந்த முயல் குட்டி போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு ரொம்ப கூலா பயமே இல்லாம லேட்டா போச்சான் அந்த சிங்கத்தோட குகைக்கு. அப்போ அந்த சிங்கம் கேட்டுச்சான், முயலே முயலே இவ்ளோ லேட்டா வரியே, நான் பசியோடு இருப்பேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் குட்டி சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா, இன்னொரு சிங்கம் இருக்கு, நான் வர்ற வழியில பார்த்தேன், அது சொல்லுது நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, வேற எந்த சிங்கமும் ராஜாவா இருக்க முடியாதுன்னு சொல்லுது. அதுகிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு எனக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்னு அந்த முயல் சொல்லுச்சான். உடனே இந்த சிங்கத்துக்கு அப்படி ஒரு கோபம் வந்துருச்சான். என்னது, நான் இல்லாம இன்னொரு ராஜாவா இந்த காட்டுக்கு, யார் அது அப்படின்னு கர்ஜனையா கர்ஜிச்சான். ஆமா ராஜா, அங்க இருக்குது, நீங்க வந்தீங்கன்னா நான் காட்டுவேன் அப்படின்னு இந்த முயல் சொல்லிச்சான். எங்க காட்டு அப்படின்னு சொல்லி சிங்கம் சொன்னதுனால சிங்கத்தையும் கூட்டிக்கிட்டே போச்சான் இந்த முயல். போய் அங்க ஒரு கிணறு இருந்துதான். கிணறுனா என்னன்னு தெரியுமா? வெல் அப்படின்னு சொல்லுவாங்க. வெல் வாட்டர், வட்டமா இருக்கும், உள்ள தண்ணி இருக்கும், அதுதான் கிணறு. குட்டியா குளம் மாதிரி இருக்கும். அந்த கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா அந்த தண்ணியில நம்ம ஃபேஸ் தெரியும்ல, உங்களுக்கு தெரியும்ல அந்த ஷேடோ தெரியும்னு. அதே போல அந்த சிங்கம் எட்டி பார்த்தாங்காட்டி சிங்கத்துடைய ஃபேஸும் அந்த கிணத்துக்குள்ளார தெரிஞ்சுதான். தெரிஞ்சோன்ன அப்ப அந்த முயல் சொல்லிச்சான், அதோ உள்ள தெரியுது பாருங்க, அதுதான் அந்த சிங்கம், நான் தான் ராஜான்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த சிங்கம் மேல இருந்துட்டு நான் தான் ராஜா அப்படின்னு கத்துச்சான். உடனே கீழே தண்ணிக்குள்ள இருக்கிற சிங்கமும் அதே மாதிரி நான் தான் ராஜா அப்படின்னு கத்துச்சான். நம்ம என்ன பேசுறோமோ அதுதானே அங்க ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே போல இது பேசுனது ரிஃப்ளெக்ட் ஆச்சான். சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சான். இல்ல நான் தான் ராஜா அப்படின்ச்சான். உடனே இது இல்ல நான் தான் ராஜா அப்படின்னு சொன்னோன்னே, இவனை என்ன செய்யறேன் பார், முதல்ல உன்னைய கொன்னுட்டு தான் நான் முயலை கொன்னு சாப்பிடுவேன்னு சொல்லி கிணத்துக்குள்ளார வேகமா ஜம்ப் பண்ணிருச்சான். ஜம்ப் பண்ணோன்ன தண்ணிக்குள்ள மூழ்கி போய் அந்த சிங்கம் செத்தே போச்சான். அந்த சிங்கத்துக்கு அறிவே கிடையாது. ஆனா இந்த முயல் ரொம்ப புத்திசாலி, நல்லா அறிவா சிந்திச்சிருக்கு. அதனால சிங்கத்துல இருந்து எப்படியோ தப்பிச்சிருச்சு. ஆஹா, இனி இந்த சிங்கத்தோட தொல்லையும் இல்ல, இனி நம்ம சாகவும் மாட்டோம், ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியா போயிருச்சான் அந்த முயல். அதனால நம்ம எப்பவுமே திங்க் பண்ணி பார்க்கணும், யோசனை பண்ணி தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். எல்லா கஷ்டத்துக்கும் எல்லா கவலைக்கும் கண்டிப்பா ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் இருக்கு. சோ நம்ம எல்லாரும் நம்ம புத்திய பயன்படுத்தலாமா? எப்படி கதை நல்லா இருக்கா குட்டீஸ்? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதுன்னா நாளைக்கு இன்னொரு சூப்பர் கதை சொல்றேன். உங்க அம்மாட்ட சொல்லி நம்ம ஜான்சி குட்டீஸ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. பாய் பாய்.